வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான இப்போ சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பச்சை அவரை துவரை பட்டாணி வச்சு அரைச்சி விட்ட குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதுக்கு கூட்டு பொரியல் எதுவுமே தேவையில்லைங்க. கூட ஒரு அப்பளம் வடகம் இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு நாள் வச்சும் கூட சாப்பிட்லாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை துவரை ஒரு கப் அளவுக்கு உரித்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி பச்சை அவரை, பச்சை பட்டாணி. முதல்ல இது எல்லாத்தையும் ஒன்று சேர வேக வச்சுட்டு குழம்புக்கு தேவையானது எல்லாமே வதக்கி அரைச்சிக்கலாங்க. இப்போ சீசனுக்குங்க இந்த பச்சை துவரை, பச்சை அவரை, பச்சை பட்டாணி இதெல்லாமே கிடைக்குங்க. இந்த டயத்தில் நம்ம வாங்கி இந்த குழம்பெல்லாம் செய்து சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு சத்துக்கள் நிறையா கிடைக்குங்க. சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது காஞ்ச காஞ்சதை கடையில் வாங்கி ஊற வச்சு நம்ம சமைப்போம். இது ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணியா, பச்சை துவரையா, பச்சை அவரையாவே கிடைக்கிது. இதெல்லாம் வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான வெங்காய, தக்காளி, பூண்டெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி வதக்கி விடுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இரநூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே அஞ்சாறு பெரிய பல் பூண்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு பல் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே நாலு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க, கொஞ்சம் சின்ன சைஸில். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். முழுசாக போட்டு வதக்கினா குழம்பு வேறு விதமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். விருப்பப்படாதவங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு பல் எல்லாமே வதக்கியாச்சுங்க. இது கூட விருப்பப்பட்டால் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்து நீங்கள் வதக்கிட்டு அரைச்சிக்கலாங்க. ஓரளவுக்கு தேங்காய் துருவல் வதக்கிக்கலாம், விருப்பம் தான், ஆப்ஷனல் தான். இப்போ இறக்கி வச்சு சூடாறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காய, தக்காளி, பூண்டு பல் வதக்கி வச்சது சூடாறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புனுடைய திக்னஸ் வேண்டிங்க அவரை, துவரை, பட்டாணி வேக வச்சதை இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்ச அவரை, துவரை, பட்டாணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புலாம் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து. கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை.
குழம்புக்கு நாலு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கருத்து போகாமல் இருக்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வதங்கிருச்சுங்க. இது கூட அரைச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கரைச்சி வச்ச புளித்தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி வதக்கி அரைச்சிருக்கிறனாலேங்க புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு சுவை எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா தண்ணிக்கு பயிறு வேக வச்ச தண்ணியே கொஞ்சம் இருந்ததுங்க, அதையே சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அலாசின தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வந்து திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு காரம் பத்தலைன்னா இப்போ ப டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் உப்பு காரம் புளிப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது கூடவே வேக வச்ச அவரை துவரை பட்டாணியை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துடும். குழம்போட பச்சை வாடை போய் நல்லா கொதிச்சு வந்த பிறகு இறக்கி வைக்க சரியாக இருக்கும். தேவையான பக்குவத்துக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பச்சை avarai thuvarai pattani kuzhambu கத்திரிக்காய் சேர்த்து அரைச்சி விட்டு செய்துட்டேங்க. இது வந்து இட்லி, தோசை, களி, சாப்பாடு, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.